Hello everyone, welcome to Rathi PGTRB. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே வந்து ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைய வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பிஜிடிஆர்பியோட நியூவாக படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்க போகிறோம். ரீஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் PGTRB படிக்கிறதுக்கு. என்னோடய கான்செப்ட் இந்த தாட்டி கண்டிப்பாக எக்ஸாமை கிராக் பண்ணி கிளியர் பண்ணிடணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா போன தாட்டி நம்ம புதுசாக ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷராக முடிச்சுட்டு வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா? அதனால் வந்து நமக்கு கொஞ்சம் எல்லாமே கம்ப்ளீட் பண்ண முடியல. ஸோ இந்த தாட்டி நிறைய டைம் எடுத்து நீட்டாக படிக்கணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு நீங்கள் அந்த பிஜிடிஆர்பிக்கு என்னென்ன உங்களுக்கு புக்ஸ் தேவை, எப்படி படிக்கணும், அதுக்கு நீங்கள் எப்படி தயாராகணும், நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன எடுத்து வச்சுருக்கணும் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இதை நல்லா கேட்டுக்கோங்க, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீ தொடர்ந்து பிஜிடிஆர்பிக்கான வீடியோஸ் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒர்க் கொஞ்சம் முடிச்சுட்டுங்க, தம்பி தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமே எடுத்த விளாக் தாங்க இது. ஃபஸ்ட்டு வந்து சரி ஓகே படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது வந்து பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் மெஸ்ஸி டேபிளாக இருந்துச்சு. ஸோ வந்து அதை ஏதாவது க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமே படிக்க, அதாவது நோட்ஸ் நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் எது என்னென்ன நமக்கு தேவையெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இப்போ டேபிளை க்ளீன் பண்ண போகிறோம். நீங்கள் எப்பயுமே உங்களுக்கு என்ன செட்டப் இருக்குது, உங்கள் வீட்டில் வந்து எந்த இடம் உங்களுக்கு கன்வீனியன்ட்டான இடம், எங்கே உட்காந்தா நீங்கள் படிக்க உங்களுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அங்கே வந்து உங்களோட திங்ஸை பத்திரமா நீட்டாக எடுத்து வச்சுட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். எப்பயுமே நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் PGTRB படிக்க போகிறீங்க, இல்லை இன்றைக்கி நீங்கள் என் கூட PGTRB படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறவங்க எல்லாரும் அவளோட கேட்டுட்ருக்கிறது என்ன அப்படிங்கிறத நான் இப்போ சொல்ல போகிறேன். இம்பார்ட்டண்டானது என்ன முக்கியம் நமக்கு தேவை அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லாருமே நம்ம திங்கக்கிழமையிலேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. என்னோடய ஐடியா என்ன அப்படின்னா, நம்ம வந்து என்ன படிக்கலாம் அப்படிங்கிறது தினமும் ஒன்றா நீங்கள் எந்த மேஜராக இருக்கீங்களோ அந்த மேஜருக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, நான் வந்து மேக்ஸ் மேஜர், நீங்கள் வந்து மற்ற மேஜராக இருந்தாலும் ஓகே, நான் வந்து பேசிக்கான என்னென்ன முக்கியமான கான்செப்ட் எப்படி படித்தா கிராக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ சொல்ல போகிறேன். ஓகேங்களா? ஸோ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் எல்லார் கையிலையும் இருக்க வேண்டியது பேசிக்காக என்ன இருக்கணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று, அது சிலபஸ். சிலபஸ் தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் நிறைய பேர் சிலபஸே இல்லாமல் ஃபோனில் பார்த்து பார்த்து நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறத சொல்கிறீங்க. பட் அந்த சிலபஸை நீங்கள் திரும்ப திரும்ப கண்ணில் கையில் வச்சு பார்க்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு அதோட கான்செப்ட் புரியும். ஸோ வந்து நம்ம எல்லாருமே வந்து ரெடி ஆகிக்க வேண்டியது இந்த திங்கக்கிழமையிலேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? டே 1 டே 2ங்கிற சேலஞ்ச் மாதிரி வரப்போகுது. ஸோ வந்து திங்கக்கிழமை அன்றைக்கி உங்கள் கையில் என்னென்ன இருக்கணும் அப்படின்னா, எல்லாருமே பிஜிடிஆர்பியோட சிலபஸை ஒரு ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க, அதான் ரொம்ப முக்கியம். அந்த ஜெராக்ஸ் போட்டிங்களா, அடுத்து அதில் என்னென்ன இருக்குது, என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது எல்லாத்தையும் பாருங்கள். எந்தெந்த டாபிக்ஸ்க்கு நம்மக்கிட்ட நோட்ஸ் இருக்குது, அதாவது நீங்கள் ஆல்ரெடி யூஜி பிஜி நோட்ஸ் வச்சுருப்பீங்க கையிலேயே, ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ், அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி படித்த ஒன்று திரும்ப உங்கள் கைப்பட எழுதுனதை உங்கள் கண்ணில் பார்க்கும்போது படித்ததெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அது ஒன்று. அப்படி இல்லை எந்தெந்த டாபிக்ஸ்க்கு உங்களுக்கு எந்தெந்த அதாவது யூனிட்டுக்கு உங்களுக்கு நோட்ஸ் இல்லை, அந்த நோட்ஸ் எப்படி நம்ம சர்ச் பண்ணலாம், இல்லை ஆன்லைனில் ஏதாவது சோர்ஸ் மூலிமா வாங்கிக்கலாமா அப்படிங்கிறதும் நான் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு சர்ச் பண்ணி சொல்கிறேன். எந்தெந்த மாதிரி நோட்ஸ் வந்து எது யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எந்த எந்த நோட்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, இது படித்தா ஓகே ஓரளவுக்கு கிளியர் பண்ணிடலாம், ஈஸியாக புரியுது, எந்த சேனலோட நோட்ஸ்லாம் நல்லாயிருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நானும் வந்து இன்னும் என்கிட்ட நிறையா நோட்ஸ் இல்லைங்க. பேசிக்காக சொல்ல போகணும், இதுக்கு முன்னாடி எக்ஸாமுக்கு ஏதோ கிடச்சதை வச்சு படிச்சுட்டு இருந்தேன். பட் இனிமேல் வந்து நம்ம அப்படி பண்ண முடியாதுல்ல. சின்ன சின்ன கான்செப்டை கூட மிஸ் பண்ணக்கூடாதுங்க. இந்த தாட்டி எல்லாமே நம்ம வந்து ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸாக எழுதிக்கணும். இல்லையா அப்படி எழுத பிடிக்காதவங்க நீங்கள் வந்து இந்த மாதிரி நோட்ஸ் அவைலபிளாக வாங்கிக்கலாம். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது இந்த மாதிரி சின்னதாக ஒரு நோட்ஸ் மாதிரி நோட் மாதிரி வாங்கிக்கோங்க. எடுத்து அன்னன்னைக்கு பிளான், இன்றைக்கி நான் இது பண்ண போகிறேன், இது படிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி. இல்லையா ஒரு பெரிய நோட்டு வாங்கி அதில் நீங்கள் எழுதிக்கோங்க. ஆனால் தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கும் நோட் போட்டுக்கோங்க. தமிழுக்கு தனி நோட், தமிழ் தகுதி தேர்வு ரொம்ப முக்கியம் PGTRB பொறுத்த வரைக்கும், அதுக்கு ஒரு நோட்டு, சைக்காலஜிக்கு ஒரு நோட்டு, தென் நீங்கள் எந்த மேஜரோ அந்த மேஜருக்கு ஒரு நோட்டு, அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, சரி இந்த தாட்டி PGTRBயில் எந்த மாதிரி கொஷின்ஸ் வந்துச்சு, எது இது ஈஸியாக இருக்குது அப்படின்னு பார்த்தா தமிழ் ஓரளவுக்கு ஈஸியாக தாங்க நான் இருந்திருக்கு. மேக்ஸ் வந்து எந்தெந்த, நான் மேக்ஸ்னால மேக்ஸ் மேஜர் பார்த்தேன், என்னென்ன வந்து டாபிக்ஸ் யூஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த டாபிக்ஸில் வந்து நம்ம படித்தோம்னா இந்த கொஷின் பேப்பரில் இப்போ ஒரு டாபிக் நான் எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அந்த டாபிக் படிக்கிறேன் அப்படின்னா இந்த டாபிக்ஸில் எந்த மாதிரி MCQ question கேட்கலாம் அதை போட்டு பார்க்கணும். தென் வந்து இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் என்னென்ன கேட்டிருக்காங்க, என்னென்ன கேட்கலாம் அப்படிங்கிறத அந்த மாதிரி நம்ம படிக்கணுங்க. இந்த தாட்டி வந்து நீங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக படிக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு இது படிக்கிறோம் அப்படின்னா பேருக்கு படிக்கக்கூடாது அப்படிங்கிறது இப்போ தான் நான் முடிவு பண்ணியிருக்கேன். அதுவும் கை குழந்தை வச்சுருக்கவங்க, நியூ மாம், அப்புறம் வேலைக்கு போயிட்டு வரவங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன் தான். ஏன்னா வந்து குழந்தைங்கள பார்க்கணும், வீட்டை பேலன்ஸ் பண்ணணும், வேலையை பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு இன்றைக்கி வந்து இந்த டாபிக் படிக்க போகிறோம், தமிழில் இது படிக்க போகிறோம், அடுத்து வந்து நம்ம சைக்காலஜியில் இந்த டாபிக்ஸ் படிக்க போகிறோம், இவங்களை பற்றி படிக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். அட்லீஸ்ட் இல்லைங்க என்னால் அந்தளவுக்கு படிக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து நான் படிக்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா கூட நான் உங்களுக்கு இனிமேல் ஷேர் பண்ணுறேங்க. இன்றைக்கி இதை பார்த்தோம், அதுலேருந்து இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் கேட்கலாம், இதெல்லாம் வந்து அப்படின்னு நான் நோட் பண்ணி உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறதுக்கு பார்க்குறேன். ஸோ நீங்கள் கமெண்ட்டில் வந்து எந்த மாதிரி உங்களுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணணும், என்ன ஐடியாஸ் உங்களுக்கு ஏதாவது புது ஐடியாஸ் இருக்கா, இந்த மாதிரி போடலாம் சிஸ்டர் அப்படின்னு இருந்தாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் டைம் டேபிள் அப்லோட் பண்ண போகிறேன். டைம் டேபிள் அப்லோட் பண்ணிவிட்டு அதுபடி நம்ம தினமும் படிக்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே இந்த பிளான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் வரும். அடுத்தடுத்து PGTRBக்கான வீடியோஸ் வரும். நீங்கள் வந்து எனக்கு சில ஐடியாஸ் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் நான் வந்து எப்படி அதை அப்லோட் பண்ணுறது எனக்கு தெரியும். ஓகேங்களா? எல்லாருமே பாருங்கள். Thanks for வாட்சிங்.